மகாபெரியவா சரணம். வாழ்க்கையில நம்ம பெருசாக சாதிக்கணும் அப்படின்னா என்ன விஷயம் பண்ணணும் அப்படின்னா, மற்றவங்களை கவனிக்கிற ஒரு விஷயத்தை மட்டும்தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம நாம் கவனிச்சோமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறதே கிடையாது. அதுக்கு ஒரு அழகான ஒரு வார்த்தை புத்தர் சொல்லுவார், உன்னை நீயே கவனி அப்படின்னு. அது என்னங்க என்னையே நானே கவனிக்கிறது அப்படின்னு? இதுக்கு அழகாக ஒரு கதை இருக்குங்க. ஒரு மன்னனோட ரதம் வந்து இமயமலை நோக்கி போயிட்டு இருந்துச்சா. அவருக்கு வாழ்வே வெறுத்து போச்சு. அவருக்கு வந்து தற்கொலை பண்ணிக்கணும்னு அந்த எண்ணம் மட்டும்தான் இருந்துச்சு. வழியில ஒரு மனிதர் வந்து மரத்தடியில தியானத்துல இருக்காரு. அவர் முகத்தை பார்த்தாலே அப்படி தாமரை மாதிரி மலர்ந்திருக்கிறத பார்த்தோன்னே அவர் ரதத்தை நிறுத்திட்டாரு. அப்ப கண்களை திறந்து அந்த மனிதர் வந்து என்ன வேணும் அப்படின்னு கேட்டாராம். அப்ப அரசர் சொன்னாரா, காசியினோட மன்னர் நான், செல்வம் எல்லாம் இருந்து எதுவுமே இல்லாத போல மனசு வாடிக்கிட்டே இருக்கு. எளிமையாக இருந்தாலும் உங்களோட பிரகாசமான முகம் என்ன ரொம்ப ஈர்த்துருச்சு. சாக முடிவெடுத்த நிலையில கூட உங்ககிட்ட சற்று நேரம் பேச தோணுச்சு, அதனால தான் நின்னுட்டேன் அப்படின்னு மன்னர் சொன்னாராம். மன்னரோட பேச்சு கேட்டுட்டு இருந்தாலும் அந்த மனிதரோட பார்வை முழுவதும் மன்னரின் கால்களை நோக்கியே இருந்துச்சாம். எதுக்கு அப்படின்னு பாக்குறீங்களா? அதாவது நம்ம சில பேரை பார்த்துருப்போம், அவங்க சின்ன வயசுல இருந்து எங்க உக்காந்தாலும் சரி காலை ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க, எது செஞ்சாலும் சரி காலை ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு பழக்கம், சரியா? இப்ப அந்த மாதிரி இந்த மன்னருக்கு சின்ன வயசு முதல்ல கால்களை ஆட்டக்கூடிய பழக்கம் உண்டு. அந்த மனிதர் என்ன பண்ணாரு, தனது கால்களையே பார்க்கிறார் அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே சட்டுன்னு அந்த அசைக்கிறதை நிறுத்திட்டாராம். அப்ப மன்னர்கிட்ட அவர் கேட்டாராம், உன்னை எவ்வளவு காலமா உனக்கு இந்த பழக்கம் இருக்கு அப்படின்னு கேட்டாராம். அவர் கேட்ட உடனே மன்னர் நினைச்சு, எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள் முதலா இருக்கு அப்படின்னு சொன்னாராம். இப்ப ஏன் நீங்க வந்து என்னை ஒத்து கவனிச்சிங்க அப்படின்னு கேட்டார். பாத்தியா, மற்றவங்க உன்னை கவனிக்க அப்படின்னு சொன்ன உடனே அதை பார்க்கணும்னு நீ நினைக்கிற, உன்னை கவனிக்கணும்னு நினைக்கிற, ஆனா பிறரை சார்ந்து தானே வாழ ஆசைப்படுகிறார். நீண்ட நாள் பழக்கத்தை கூட நிறுத்தி விட்டேன் என்கிறார். ஏன் அப்படின்னா இந்த பழக்கம் வந்து அவருக்கு சின்ன வயசுல இருந்து நினைவு தெரிஞ்ச நாள் முதல்ல இருக்கு. ஆனா மற்றவங்க நம்மளை பாக்குறாங்க அப்படின்னு சொன்னோன்னு என்ன பண்ணிட்டாரு, அந்த நிறுத்திட்டாருல. இனிமே உன்னை நீயே கவனிக்க தொடங்கு, அப்ப எதையெல்லாம் நிறுத்தணும் அப்படிங்கிறது உனக்கு தெரிய வரும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த மன்னரோட மனதுல ஒரு ஒளி கீற்று இருந்துச்சு, நம்பிக்கை தெரிஞ்சது, நம்ம நல்லா வாழ முடியும், நம்மளுடைய வாழ்க்கையிலும் சந்தோஷம் இருக்கு, அப்படி தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணம் வந்துச்சான். அப்ப பணிவோட அவர்கிட்ட கேட்டாராம், ஐயா நீங்க சொன்ன இந்த வார்த்தை என்னோட மனசுல இருக்கக்கூடிய அந்த அகந்தையை ஒழித்து விட்டது, அஜ்ஞானத்தை ஒழித்து விட்டது, என்ன என்னென்ன அழுக்கு இருக்கோ அதை பூரா ஒழிச்சிருச்சு. இன்னையிலேருந்து முதல்ல நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, என்கிட்ட இருக்கக்கூடிய இந்த குறைகளை நான் கவனித்து எது எல்லாம் குறையா இருக்கோ அதை பூரா நிறையாக மாற்றப் போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனேதான் அவருக்கு புரிஞ்சது. ஆக இத்தனை குறைகளோடு நாம் வாழ்ந்தால் வாழ்க்கை எங்கே இணைக்கும் அப்படின்னு அவருக்கு தோணுச்சு. அதுபோலத்தான் நம்மை நாம் கவனிக்க ஆரம்பித்தால் நம்மிடம் இருக்கக்கூடிய சிறு சிறு குறைகள் கூட நமக்கு பூத கண்ணாடியில் பார்ப்பது போல தெரியும். அதைத்தானே மற்றவங்க பார்த்து சொல்றாங்க. மற்றவங்க சொன்னதுக்கு அப்புறமா நம்ம திருத்திக்கிறோம் இல்லையா? அவர் சொன்ன அதே வார்த்தை தான், புத்தர் சொன்ன அதே வார்த்தை. மற்றவங்க நம்மளை கவனிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சொல்லக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை நம்ம விட்டுட்டோம். ஆனால் நம்மளை நம்மளே கவனிச்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கைக்கு நாம் எப்படி வாழ்ந்தால் வெற்றியை அடைய முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ அந்த குறைகளை கூட நம்ம நிறைகளாக மாற்ற முடியும், பலவீனங்களை கூட பலமாக மாற்ற முடியும் அப்படின்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டார். இதைத்தான் நாம இனிமே நம்முடைய வாழ்க்கையிலையும் பின்பற்றினால் நம்மால் வெற்றியை எளிதாக நெருங்க முடியும். மகாபெரியவாச்சர்.